திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பந்தல் கால் மற்றும் பூமி பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பவானியிடம் கேட்கலாம். பவானி, வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை பந்தக்கால் முகூர்த்த விழாவானது இன்று வெகு விமர்சையாக பூமி பூஜையுடன் நடைபெற்று வருகின்றது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடும் கடற்கரையோர தலமுமானது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்களும் விடுமுறை, திருவிழா மற்றும் விசேஷ நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் வருகை தந்து முருகனை வழிபட்டு செல்கின்றனர். இக்கோயிலில் கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன், வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
குடமுழுக்கானது நடைபெற்றது. தொடர்ந்து 16 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு வரும் ஜூலை மாதம் 7ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெறும் என்று தமிழக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்திருந்தார். இக்கோயிலில் HCL நிறுவனம் சார்பில் ரூபாய் 200 கோடி நிதி மற்றும் தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் 100 கோடி என மொத்தம் 300 கோடி மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாக பணிகளுடன் கும்பாபிஷேகத்திற்கான பணிகளும் முழுவீச்சில் நடந்து வருகின்றது. ஜூலை மாதம் 7ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெற உள்ளது. இந்நிலையில் கோவில் குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா, யாகசாலை பந்தக்கால் முகூர்த்தம் மற்றும் பூமி பூஜை விழா இன்று வெகு விமர்சையாக கோவில் வளாகத்தில் நடைபெற்று வருகின்றது. இவ்விழாவானது அறநிலைத்துறை ஆகம வல்லுநர் பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் தலைமையில் தூத்துக்குடி செல்வம் பட்டர் மற்றும் திருச்செந்தூர் சிவாச்சாரியார்கள் பூமி பூஜை செய்தனர். முதலில் தூண்டிகை விநாயகர் கோவிலில் இருந்து பந்தல் முகூர்த்தக்கால் புறப்பட்டு திருக்கோவிலுக்குள் கொண்டு வந்து மேற்கு வாசல் வழியாக பந்தல்கால் கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து விநாயகர் பூஜை, புண்ணியாவாஜானம், பூமி பூஜை நடைபெற்று யாகசாலை முகூர்த்தம் காலானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத், கோவில் அறங்காவலர் குழு தலைவர் அருள்முருகன் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தகவல்களுக்கு நன்றி பவானி.